நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி பார்த்துக்கிடுங்க. நேற்றுக்கு நான் வந்து சொல்லியிருந்தோம்ல, பைக்கில் இருந்து விழுந்துட்டோம், ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு. உண்மையிலே என்ன தெரியுமா நடந்துச்சு? நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம சென்னையிலேருந்து ஒசூருக்கு வந்து வீடு வந்து மாற்றிருக்கோம் பார்த்துங்க. வந்து பாலை காய்ச்சிட்டு பக்கத்தில் இருக்கிற கடைக்கு தாங்க போனோம். போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா இப்படி ஆயிப்போச்சு. சத்தியமாக நாங்கள் எதிர்பார்க்கல இப்படி ஆகும்னு. கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே இப்படி ஆயிப்போச்சு பார்த்துங்க. வண்டி வந்து போன வேகத்தில் செவுத்துல மோதி அடிச்சதுல என் வீட்டுக்காரர் நானும் பிள்ளைன்னு 3 பேருமே கீழே விழுந்துட்டோம். கவின் குட்டி கையில் வச்சிருந்தோம்ல, அவன் சறுக்கி அப்படியே பக்கத்தில் இருக்கிற புல்லு மேலே சறுக்கி விழுந்துட்டான். அதனால தான் புள்ளைக்கு எதுவும் ஆகலை பார்த்துங்க. நாங்கள் செஞ்ச புண்ணியமா என்னமோ தெரியல, பிள்ளைக்கு எதுவும் ஆகலை. காலில் மட்டும் கொஞ்சம் லைட்டாக உழுக்கால மாதிரி வீங்கி போய் கிடக்கு. அதனால எந்திரிச்சு நடக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமப்படுதானா ஆஸ்பத்திரிக்கு போய் மருந்து மாத்திலாம் கொடுத்துருக்கு. ஒரு வாரத்தில் சரியாயிடும் டாக்டர் சொல்லியிருக்காவோ. என் வீட்டுக்காரரும் ஹெல்மெட் போட்டிருந்தாரா, விழுந்ததுல அவருக்கும் எதுவும் ஆகலை. கையில் மட்டும் கொஞ்சம் வீங்கி போய் கிடக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லைங்க. சரிங்களா? நீங்களும் வண்டியில் போகும்போது பார்த்து பத்திரமா போக. நாங்களும் ஸ்லோவாக தாங்க போனோம். ஆனால் எங்கள் நேரமாக என்னமோ தெரியல, இப்படி சறுக்கி விட்டுருச்சு. வந்த முத நாள் இப்படி நடந்துருச்சேன்னு நினச்சி நாங்கள் ரொம்ப மனசு உடஞ்சி போய் உட்காந்து அழுதுட்டு இருந்தோம். பேசாம நம்ம ஊருக்கே போயிடுமான்னு கூட நினச்சி பார்த்துட்டு கிடந்தோம். ஆமாங்க, ஏன்னா நாங்கள் வண்டியிலேருந்து ஊழ்ந்த விஷயத்தை எங்கள் வீட்டில் கூட நாங்கள் சொல்லலை பார்த்துக்கிடுங்க. சொன்னோம்னா அவ்வளோதைய பெரிய பிரச்சனை ஆகிப்படும். வேலையை வேணா ஒன்று வேணா ஒழுங்கு மாதிரி தான் வீடு வந்து சேருங்கன்னு சொல்லியிருப்பாவோ. ஏன்னா 3 வருஷம் கழிச்சு தான் எங்களுக்கு பிள்ளை பிறந்துச்சா. என் உயிர் உலகம் எல்லாமே எங்கள் பிள்ளை தான். அவனுக்கு ஏதாச்சும் ஒன்றுனா சத்தியமே எங்களால் தாங்க முடியாது பார்த்துக்குங்க.
வண்டியிலேருந்து உளுந்த விஷயத்தை எங்க வீட்டுல கூட சொல்லல, முதல்ல உங்ககிட்ட தான் சொன்னோன்னு பாத்துங்க. ஆனா அத்தனை பேர் கமெண்ட் பண்ணிருந்தீங்க, கவலைப்படாதீங்க, குழந்தைக்கு ஒன்னாகாது, சீக்கிரமா சரியாயிடும், கடவுள் உங்களுக்கு துணையா இருப்பாரு, திஷ்டி ஒளிஞ்ச மாதிரி நினைச்சுக்கிடுங்க, இனிமேட்டு பாசிட்டிவா இருங்கன்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருந்தீங்க. நீங்க பேசின ஒவ்வொரு வார்த்தையும் எங்க மனசுக்குள்ள அவ்வளவு சந்தோஷமா கிடக்கு. உண்மையா சொல்றீங்க, என்ன இப்படி ஆயிப்போச்சேன்னு நினைச்சு நான் நெகட்டிவா தான் உட்காந்துருந்தேன். ஆனா உங்களுடைய கமெண்ட் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் என் மனசுக்குள்ள இப்போ ஒரு பாசிட்டிவ் வைப் வந்திருக்கு. இனிமேட்டு நான் ஹாப்பியா இருப்பேன். கண்டிப்பா நடந்தது எல்லாமே நல்லதுக்கு நினைச்சுக்கிடுவோம். இனிமேட்டு இந்த மாதிரி நடக்காம பாத்துக்கிடுவோம். நம்ம வந்து எப்போ என்ன நடக்கும் தெரியலன்னு நினைச்சு ரொம்ப பயந்துட்டு கிடந்தேன். ஆனா இப்ப பரவாயில்லைங்க, நீங்க பேசின ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இனிமேட்டு நான் சந்தோஷமா வீடியோ போடுவேங்க உங்களுக்காண்டி.
இந்த உலகத்துல ஏதோ ஒரு மூலையில இருந்துகிட்டு நம்ம சேனல்ல போடுற வீடியோலாம் பார்த்துட்டு கிடைக்கிங்க. கண்ணுக்கே தெரியாத சொந்தங்க பாருங்க. கடைசி வரைக்கும் நீங்க எங்க கூட இருக்கணும். நீங்க சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமா கிடக்கு. எந்த ஒரு கஷ்டமா இருந்தாலும் சரி, நஷ்டமா இருந்தாலும் சரி, முதல்ல நான் உங்ககிட்ட தான் சொல்லிக்கிறேன் பாத்துங்க. நீங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் எங்களுக்கு அவ்வளவு ஆறுதலா கிடக்கு. எங்க வீட்டுல கூட நான் இதெல்லாம் சொல்றது கிடையாது. சொன்னோம்னாலும் அவங்க சும்மா விட மாட்டாங்களா. ஆனா நீங்க எல்லாமே நல்லதா நடக்கும், கவலைப்படாதீங்க, பாசிட்டிவா இருங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப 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 நன்றி நண்பர்களே. எவ்வளவு நன்றி சொன்னாலும் நீங்க பேசின வார்த்தைக்கெல்லாம் அது ஈடாகாது பார்த்துங்க. நீங்க எப்பவும் தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த சேனலை ஓப்பன் பண்ண நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் எக்கச்சக்கமான பேர் சப்போர்ட் நல்லா பண்ணிட்டு கிடைக்கிங்க. அதே மாதிரி தொடர்ந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருக்க சரிங்களா? கூடிய சீக்கிரம் கவின் குட்டிக்கு சரியாயிடும் அந்த நம்பிக்கை இருக்குது. அதை பற்றி நான் வீடியோ உங்களுக்கு நான் போட்டு விட்டுறேன் சரிங்களா நண்பர்களே? பார்ப்போம், இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நீங்களே வெளியே போனால் பார்த்து பத்திரமா போக. முக்கியமாக ஹெல்மெட்டு போட்டு போக. எக்காரணத்தை கொண்டு ஹெல்மெட்டு போடாமல் போகாதீங்க. அதுதான் நான் ஒரு சொல்கிற முதல் விஷயம். என் வீட்டுக்காரர் ஹெல்மெட் போட்டிருந்தாருங்க, அதனால தான் அவருக்கு எதுவும் ஆகலை. அதனால தான் நான் சொல்லுவேன், மறுபடியும் சொல்லுதேன், ஹெல்மெட்டு போட்டு போக. தயவு செஞ்சு பக்கத்தில் இருக்கிற கடைக்கு போனாலும் சரி ஹெல்மெட்டு போட்டு போக. தலைக்கவசம் வந்து பார்த்தீங்கன்னா உயிர் கவசம். அது உண்மையாகவே நடந்திருக்கு பார்த்துங்க. எங்கள் வாழ்க்கையில் இவ்வளோ நாளாக இப்படி ஒரு விஷயம் நடந்ததே கிடையாது. இப்போ தான் இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு. இனி மட்டும் நம்ம நல்லா சேஃப்டியாக இருக்கணும்ட்டு முடிஞ்ச அளவுக்கு நம்ம பாதுகாப்பாக இருப்போம். அதுக்கு மேலே அந்த ஆண்டவன் பார்த்துக்கிடுவான். அம்முட்டியா.